உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
காலையில் நம்ம வீட்டில் எழுந்து பால்கனிலேருந்து சூரியனை பார்ப்போம். அந்த சூரியனுக்கும் இங்கே வயலுக்கு நடுவில் இருக்கிற சூரியனுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. நேச்சுரல் எப்பயுமே பெஸ்ட்டு தான். பார்க்கவே கண்ணுக்கு நிறைவாக இருக்குது. இந்த கிளைமேட்டு, இந்த வயல், இதெல்லாம் பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா எனர்ஜி தான் வருது. அதனால தான் அம்மா இங்கே வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க.
என்ன தனியாக பேசிக்கிட்டு இருக்கான்?
ச்சே, அட்மாஸ்பியர்னா அட்மாஸ்பியர் தான், செம்மையாக இருக்கே.
ஹலோ, தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்?
யாரா அது? காலையிலே இந்த சூரிய உதயம், இந்த வயல், ஐயோ இதெல்லாமே என்னை கொன்னுக்கிட்டு இருந்தது. பாவாடை தாவணியில் இப்படி செம்மையாக வந்து நிற்கிறாளே, பார்க்கவே செம்மையாக இருக்கே. சைட் அடிக்கலாமா வேணாமான்னு ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கோம். நேத்தி வேற 7:30 இழுத்து வச்சிட்டோம் பத்தா குறைக்கி. இப்போ எப்படி இவகிட்ட பேசுறது? என்ன ரீசனோட இப்போ நம்மளை பார்க்க வந்திருக்கான்னு தெரியலையே.
என்ன முட்டைக்கணம் இப்படியே பார்த்துட்டு இருக்கான்? நேத்தி மாதிரி இடுப்பு எங்கேயாவது தெரியுதா? அப்படி தெரிய வாய்ப்பு இல்லையே, கரெக்டாக பார்த்து கட்டிட்டு தானே வந்தோம்.
என்ன விஷயங்க, என்ன பார்க்க வந்திருக்கீங்க அதுவும் காலையிலே?
உங்களை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு, அதனால பார்க்க வந்தேன்.
என்ன பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சா? அப்படி என்னங்க சுச்சுவேஷனு, அதுவும் என்ன பார்க்குற அளவுக்கு?
ஆமாம், தாத்தா தான் காலையிலே உங்களை கூப்பிட்டு வர சொன்னாங்க. நம்ம வீட்டில் சாப்பிட்லான்னு சொன்னாங்க.
நம்ம வீடா?
நம்ம வீடுனா எங்கள் வீடு, எங்கள் வீட்டில் சாப்பிட்லான்னு கூப்பிட்டாங்க. காலை சாப்பாடு எப்படி சாப்பிட மாட்டீங்கல்ல, அதனால தான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து எப்போ நீங்கள் சாப்பிடுவீங்க, அதனால நீங்கள் இன்னைக்கு ஒரு நாள் எங்கள் வீட்டிலே சாப்பிட்லான்னு சொன்னாங்க.
அவன் நம்ம வீடுன்னு சொன்னதே நல்லா இருந்தது. நடுவில் பூந்து எதுக்குடா ஆட்டையை கலைக்கிற? இல்லை வேணாங்க, ஆளுங்கெல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. எப்படி வரும்போது எனக்கும் வாங்கிட்டு தான் வருவாங்க. ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படியும் சாப்பிட்ருவேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பரவாயில்ல, வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம். சாப்பாடெலாம் நல்லா தான் இருக்கும், பயப்படாமல் வாங்க.
ஏங்க சாப்பாடு டேஸ்ட்டுக்காகலாம் சொல்லலைங்க, உண்மையாகவே வேணாங்க. எங்கள் அம்மா சமைச்சே கொடுத்து அனுப்புவாங்க. சொல்லப்போனால் அம்மாவே மதியம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. காலையில் சாப்பாடு தானே, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓவராக தான் சீன் போடுறான். சாப்பிட வந்தாவா வராட்டி போய் எனக்கு என்ன, தாத்தா கூப்பிட சொன்னார் கூப்பிட்டுட்டேன்.
என்னங்க ஏதோ திட்டுற மாதிரி இருக்கு?
ஆமாம், திட்டினா கிராமத்தில் இருக்கிற ஜனங்க பாசத்தெல்லாம் இந்த டவுனில் இருக்கிறவங்க எங்கே புரிஞ்சுக்கிறீங்க? சரி பாவம் நைட்லேருந்து தனியாக கடந்தாரே, ஒன்றும் சாப்பிட்ருக்க மாட்டாரு அப்படின்னு தாத்தா போய் காலையில் சாப்பிட கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னார். சரி நானும் அங்கேருந்து இந்த வயலுக்கு நடுவில் காலையில் நடந்து ஓடியாந்துருக்கேன் உங்களை கூப்பிடுறதுக்கு. நீங்கள் என்ன நான் அசால்ட்டாக வேணான்ட்டீங்கல்ல?
ஏங்க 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 அதுக்கு கொந்தளிக்கிறீங்க? இதுக்கு நடுவில் இப்படி ஒரு விஷயம் இருக்கா? எனக்காக காலையிலே ஹார்ட் ஒர்க் பண்ணி நடந்து வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே? வாக்கிங் நல்லதுங்க உடம்புக்கு.
அதெல்லாம் எங்களுக்கும் தெரியும். நாங்கள் காலையில் எழுந்தால் நைட்டு வரைக்கும் வாக்கிங் போயிட்டு தான் இருக்கோம். உங்களை மாதிரிலாம் சோம்பேறியாக ஒரே இடத்துல உட்காரது கிடையாது.
என்ன மாதிரி உட்கார்றது கிடையாது? உங்களுக்கு தெரியுமா நான் உட்காந்துதான் இருக்கேன்னு?
ஆமாம், ஆஃபீஸில் அதுவும் எம்டியாக இருக்கீங்க, உட்காந்து தானே இருப்பீங்க. வேற என்ன வேலை பார்த்துட போறீங்க? அப்படியே உட்காந்து அந்த கண்ணுக்கு மட்டும் கைக்கு மட்டும் தான் வேலை கொடுக்க போறீங்க, உடம்புக்கு வேலையை கொடுக்க போறீங்க. எங்களை மாதிரி நடந்துக்கிட்டு ஓடிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு.
லாஜிக் கரெக்டு தான். ஆனால் நான் பார்க்குற வேலை அந்த மாதிரி வேலை தானே, வேற என்ன பண்ண முடியும்? இதுக்குன்னு நான் இறங்கி விவசாயமாங்க பார்க்க முடியும்?
பாருங்க, அதில் என்ன தப்பு?
இப்போ ஆஃபீஸை யாருங்க பார்த்துப்பா?
அதையும் தான் பார்க்கணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் விவசாயத்தையும் கற்றுக்கணும், பார்க்கணும். அப்போ தானே உங்களுக்கும் தெரியும் இதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, சாப்பாடு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க விவசாயிங்களான்னு.
கற்றுக்குறேங்க. இங்கே வீட்டு வேலை நடந்து முடியறதுக்குள்ள நானும் விவசாயம் பண்ண கற்றுக்குறேன்.
கற்றுக்கோங்க கற்றுக்கோங்க, அது ஒரு விதத்தில் நல்லது தான்.
வாய் வாய் நல்லா வாய் அடிக்குதம்மா, வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
இப்போ சாப்பிட வருவானா வரமாட்டானா? முடிவை சொல்கிறானா பத்தியா? வரலன்னு சொல்லிட்டான். இருந்தாலும் பாவமாக தான் இருக்குது. நைட்லேருந்து அப்படியே தான் உட்காந்துருந்துருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு சரியாக தூங்கி இருந்திருக்க கூட மாட்டார். புது இடன்றதுனால வந்து காலையிலே பசிக்கும், அதனால தான் கூப்பிட வந்தோம்.
என்னங்க?
ஏங்க இப்போ சாப்பிட வரீங்களா இல்லையா?
பரவாயில்லங்க, இருக்கட்டும்.
எப்படியும் நைட்டு ஃபுல்லாக தூங்கியிருக்க மாட்டீங்க. நைட்டு தூங்காமல் இருந்தாலே காலையில் சீக்கிரமாக பசிக்கும்ல. இந்நேரம் உங்களுக்கு பசிச்சிருக்கணுமே.
ஏங்க, எங்கள் வீட்டில் நான் ஒரே பையன், என் கூட பிறந்தவங்களாம் யாரும் கிடையாது. அதனால அம்மா அப்பா அப்படியே இருந்து பழகிட்டேன். யார் வீட்டுக்கும் சும்மா கூட போனது கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் கம்மி தான். ஏன்னா அப்பா அம்மா கூட தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அதனால எனக்கு கூச்சமாக இருக்குங்க உங்கள் வீட்டுக்கெலாம் வந்து சாப்பிட்றதுக்கு.
ஏங்க நாங்களாம் என்ன சிங்கமாக புலியா உங்களை கடிச்சு திங்கிறதுக்கு? இப்படிதான் போய் பழகுனாதான் கூச்செல்லாம் போகும். நாலு பேர்கிட்ட பேசி பழகணும். இதுக்கெல்லாம கூச்சப்பட்டுட்டு இருப்பாங்க.
கரெக்டு தான், பட் இருந்தாலும் இன்னொரு நாள் ட்ரை பண்ணுறேங்க, இன்னைக்கு வேணாம். ஐயையோ, என்ன ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் மாறிடுச்சு.
சரி ஓகே, நீங்கள் இங்கே இருங்க. உங்களை கூப்பிட வந்தது என்னோட தப்பு தான். நீங்கள் சாப்பிடலாம் வர தேவையில்ல, இங்கேயே பட்னியாக கடங்க. நான் கிளம்புறேன்.
ஏங்க ஏங்க அதுக்கு ஏங்க இப்படி கோவப்படுறீங்க? நான் சாப்பிட வரேன்.
இல்லை வர தேவையில்ல, உங்களுக்குலாம் எங்கள் வீட்டில் சாப்பாடு கிடையாது, நாங்கள் போடவும் மாட்டோம். அதனால் நீங்கள் வர தேவையில்ல.
அடி பாவி, என் மேலே உண்மையிலே உரிமையில கூப்பிடுறியா? இல்லை என்ன மாதிரி உனக்கு என் மேலே ஒரு ஈர்ப்பு வந்துருச்சா? எனக்கு புரியல. நான் சாப்பிடாம இருந்தா உனக்கு என்னடி?
போன போது நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சிருப்பாரு, பசியோடு இருப்பாருன்னு கூப்பிட வந்தா ஓவராக தான் வித்த காட்டுறீங்க என்ன?
ஏங்க ஏங்க நான் வித்தெல்லாம் காட்டல, வாங்க போவோம், பசிக்குது உண்மையிலே, போய் சாப்பிடலாம்.
தேவையில்ல, வர தேவையில்ல, எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லை.
ஏய் முட்டைக்கண்ணி, என்ன ஓவரா வாய் பேசுற?
முட்டை கண்ணியோ? நீ மட்டும் முட்டை கண்ணன் கிடையாதா? நீ முட்டை கண்ணன் தான்.
முட்டைக்கண்ணன்னு சொன்ன அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கோ.
நீ முட்டை கண்ணின்னு சொன்ன அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கோ.
ஏய் சாப்பிட கூப்பிட்ட வந்தியா சண்டை போட வந்தியா?
என்ன சாப்பிட வரலன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன வாய் பேசுற? நீ ஒன்றும் சாப்பிட வர தேவையில்ல, உன்னை நான் கூப்பிட வந்தது தப்பு.
ஏய் நான் சும்மா சொன்னேன், நான் சாப்பிட வரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ எதுக்கு நம்ம சண்டை போட்டுட்ருக்கோம்?
உனக்கு என்ன பார்த்தாலே சண்டை வளர்க்கணும்னு தோணுது, அதனால தான் சண்டை வளர்க்குற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. சரி மரியாதை கொடுத்து வந்தாலே அவ கூப்பிட்றா, நம்ம போவோம்லாம் இல்லை.
சரி நான் வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்படிலாம் சொன்னது தப்பு தான், நம்ம போகலாம்.
ஆனா நீ இங்கே இரு.
எனக்கு பசிக்கும் தானே நீ கூப்பிட வந்த? எனக்கு உண்மையாகவே பசிக்குது தான், வா நம்ம போகலாம்.
அப்போ வரியா?
வரேன், பிரச்சனை இல்லை, வரேன். எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் நீ இருக்கி, அப்புறம் ஏன் நான் கூச்சப்படணும்? அதனால உன் கையாலே சாப்பிட்டு வர நான் ரெடி தான்.
என்ன கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கான், நம்மளும் மெய் மறந்து போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ, கிட்ட வந்து உட்காந்து இவ்வளோ நேரம் பேசணும். கடவுளே, எப்படி கிட்ட வந்தோன்னு தெரியலையே. நம்மளையும் மீறி பத்திரகாளி ஆட்டம் ஆடுவாளே.
இப்போ ஏன் கிட்ட வந்து உட்காந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்க?
சண்டை போட்ட ஆர்வத்தில் கிட்ட வந்துட்டேன், எனக்கே தெரியல.
ம் சரி வா போகலாம்.
ஆமாம், உன்னை எப்படி கூப்பிடுறது?
என்ன திடீர்னு டவுட், எப்படி கூப்பிட்றதுன்னு கேட்குறேன்?
சண்டை வந்தால் நீ வா போன்னு கூப்பிட்டுடுறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு பேருமே மரியாதையாக வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுறோம். ஆனால் சண்டைன்னு வரும்போது நீ வா போன்னு வந்துடுது. சில டைம் வாடி போடி வாடா போடா கூட வந்துடுது. அதான் ஏதாவது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு கேட்டேன்.
ஏதோ ஃபிக்ஸ் பண்ணிக்க தேவையில்ல, எப்போ என்ன தோணுதோ அப்படி கூப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எப்போ என்ன தோணுதோ அப்படி கூப்பிடலாம், அப்படி தானே?
இதில் டபுள் மீனிங் எதுவுமே கிடையாது, சிங்கிள் மீனிங் மட்டும்தான். நீ தேவையில்லாமல் வாய் பேசாத.
சீதா, உன்கிட்ட ஒன்று சொல்லலாமா?
என்ன?
அந்த வானத்தில் இருக்குல்ல சூரியன், எப்படி காலையிலே ஒரு புத்துணர்ச்சி தருது தெரியுமா? அதோட கலர் ஆகட்டும், அது பிரைட்னஸ் ஒரு மாதிரி, என்ன சொல்கிறது, நம்ம மனசுக்குள்ளேயும் சரி உடம்புலையும் சரி ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்துது. அதே மாதிரி தான் சீதாவை பார்த்தோன்னே அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த சூரியனை பார்த்தப்ப என்ன ஒரு எனர்ஜி வந்ததோ அதே எனர்ஜி ஒன்றை பார்த்தோன்னே வந்திருக்கு. ஏன் அப்படி?
எனக்கு எப்படி தெரியும்? உன் கண் பார்வைக்கு அப்படி தெரிஞ்சா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் ஒன்றும் யாருக்கும் எனர்ஜி தர்றதுக்காக இல்லை, நான் எப்பவும் போல இருக்கேன், அவ்வளோதான்.
எப்பவும் போல தான் இருக்க. ஆனால் எனக்கு உன்னை பார்த்தா ஒரு எனர்ஜி வருது, ஏன்னு தான் தெரில.
தேவையில்லாத கற்பனையெல்லாம் யாரும் வளர்த்துக்க தேவையில்ல.
இது கற்பனையும் கிடையாது, காவியமும் கிடையாது. என் மனசில் தோணுனதை நான் சொன்னேன், அவ்வளோதான். எப்பயுமே மனசில் தோன்றதை பட்டுன்னு சொல்லிடுவேன்.
ம் பட்டுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு சொல்லுங்கள், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஒத்துப்பாங்களா ஒத்துக்க மாட்டாங்களான்னு.
ஏன் இப்போ நீ எனக்கு எனர்ஜி தரன்றதை ஒத்துக்க மாட்டியா என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாமலே போட்டும். உண்மையிலே இந்த பாவாடை தாவணி உனக்கு எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? காலையில் பார்க்கறதுக்கு கண்ணுக்கு நிறைவாக இருக்கேன்.
சீதா, இந்த மாதிரிலாம் யார் பேசுறது நின்று கேட்டது கிடையாது. அவன் பக்கத்தில் உட்காந்துருக்கான்னு தெரிஞ்சு இன்னும் பக்கத்தில் நின்று பதில் சொல்லிட்டு இருக்க பார்த்தியா?
ஏய் என்ன, உண்மையிலே அழகாக இருக்குது இந்த பாவாடை தாவணி. இந்த கலரும் உனக்கு சூப்பராக எடுக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்க.
Thanks, அவ்வளோதான், கிளம்பலாமா?
முட்டைக்கணி, இதுக்கு முன்னாடி என்னை சைட் அடிச்சுட்டு தான் இருந்தேன். இப்போ நான் உன்னை அப்ரோச் பண்ணுறேன்னு தெரிஞ்சோடனே சைட் அடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு வித்த கட்டுறா பற்றியா பார்க்குறேன் எவ்வளோ நாள் இப்படி இருக்கான்னு. ஆனால் உங்ககிட்ட சண்டை இழுக்கணும்னு தண்ணி தோணுது, ஏன்னு தெரியல. எனக்கு ஒன்று உண்மையிலே பிடிச்சிருக்கு சீதா.
எனக்கும் தெரியல, ஏதோ பூர்வ ஜென்ம பந்த மாதிரி உன்னை பார்த்துட்டே இருக்கணும். ஏதோ நீ எனக்கு புதுசாக பாடுற மாதிரியே தெரியல. உன்னை ஃபஸ்ட்டு பார்த்த மீட்டிங்லேயும் சரி, இப்போ பார்க்குறப்பையும் சரி, ஏதோ என் கூட இருந்த மாதிரி தான் தோணுது. உன்னை வேத்தாலாம் என்னால் பார்க்க முடியல. இப்போ கூட சாப்பிட்றதுக்கு தாத்தாவாக கூப்பிடணும்னு நினைக்கல. அவருக்கு அந்த ஐடியாவை கொடுத்து நீ பசியோடு இருப்பேன்னு நான் தான் உன்னை கூப்பிட வந்தேன். ஏன் உன் மேலே இப்படி ஒரு கேர்னு எனக்கு தெரியல. ஆனால் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தான் இருக்குது, உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல தான் இருக்குது.
எனக்கு உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குடி, உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஏன் அப்படின்னு தெரில.
சல்லி வேற ஆணி வேறாக்குற, சட்ட பூவ வாசமா மாத்துற, நீ போகாத ஊருக்கு பொய்யான வழி சொல்லுற. கூட மேல கூட வச்சு கூடலூர் போற.
போலாமா?
போகலாம் வா.
உங்கூட கொஞ்சம் நானு வரேன், கூட்டிக்கிட்டு போனா என்ன?
இவ இருக்கிற திசை பக்கம் தான் ஓடிக்கிட்டே நிற்கிறோம்.
ஒத்தையில நீயும் போன.
நம்ம காலம் நிற்க மாட்டுது, நம்ம பேச்சை நம்ம மனசும் கேட்க மாட்டுது. ஆனால் அவள் ஏதோ சொல்ல வரா. நம்ம அப்பா கிட்ட சொல்ல சொல்லி அப்பா கிட்ட சொல்லி தான் பார்ப்போமா, என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே. எப்பவுமே அவளை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. அவளை என் கூட கூப்பிட்டு கொண்டு போய் வச்சுக்கணும்னு என் மனசு துடிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்பா கிட்ட தைரியத்தை வர வச்சுட்டு பேசி தான் ஆகணும். ராத்திரியும் பார்க்கலும் என் மனசுக்குள்ள இவன் நினப்பு குத்தி கிழிச்சிட்டு கிடக்கு. எப்படி இருந்தேன், என்னை இப்படி மாற்றி வச்சுட்டாலே. ஏன்டி என்னை இப்படி ஆக்கணும், உன் பின்னாடியே சுத்துறேன், ஆனால் என் பாசத்தையும் என்னை புரிஞ்சுக்க மாட்டடி. நீ சொல்கிற மாதிரி ஒரு வேளை எங்கள் அப்பாவே வேணான்னு சொன்னால் கூட என் மனசு கட்டுப்படாது. உன்னை அடைஞ்சே தீரணும்னு தான் என் மனசில் நினப்பு சுற்றி வந்துக்கிட்டே இருக்கு. அதனால நீ எனக்கானவ தான், உன்னை நான் அடைஞ்சே தீருவேன்.
ஏக்கா, இந்த ட்ரெண்டிங் சாங் ஒன்று போயிட்டு கிடக்குல்லக்கா, அந்த பாட்டு அதை பாடுறியாக்கா? எடி இந்த பாட்டா? காலை கனவினில் கண் விழித்தேன் அந்த பாட்டாடி? ஆமாக்கா, அந்த பாட்டு இப்ப நல்லா சூப்பரா போயிட்டு கிடக்குல. நம்ம பாடுவோம்க்கா, நம்மளுக்கு ஃபேன்ஸ் அதிகம் நம்ம பாட்டு பாடுறதுக்கு. அதனால நம்ம அந்த பாட்டை பாடுவோம்க்கா. சரி, அப்ப நான் பாடுறேன், நீங்க கோரஸ் பாடுறீங்களா? கண்டிப்பாக்கா கண்டிப்பாக்கா, இப்ப ஆடுக்க நாங்க பின்னாடியே பாடுறோம். காலை கனவினில் கண் விழித்தேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வழி தீரவில்லை.
கண்ணான கண்ணே கண்ணாலா என் உள்மன காதலை கண்டாயா.
கண்ணான கண்ணே கண்ணாலா என் உள்மன காதலை கண்டாயா, அருமை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்றாயா, போதும் போதும் என்று சென்றாயா.
காதல் வந்தாலும் போனாலும் பெண்ணென்ன செய்வாயோ?
காதல் வந்தாலும் போனாலும் பெண்ணென்ன செய்வாயோ, முத்த மழை இங்கு கொட்டி தீராது, முல்லை இரவுகள் பற்றி எரியாது.
தொலைந்த என் கண்களை பார்த்ததும் கொடுத்து விட்டாய், கண்களை கொடுத்து இதயத்தை எடுத்து விட்டாய். இதயத்தை பறித்ததற்காய் என் ஜீவன் எடுக்கிறாய். தாமரையே தாமரையே நீரில் ஒளியாதே, நீ நீரில் ஒளியாதே. தினம் தினம் ஒரு சூரியன் போல வருவேன்.
சூப்பர் பாட்டுடி, கேட்க கேட்க செம்மையா இருக்கு தெரியுமா? ஏக்கா, அப்புறம் இந்த என்கொயரி ஆரம்பிக்கணும்ல, அதை எப்ப ஆரம்பிக்கும்? ஆமாக்கா, ஆரம்பிச்சாதான் இந்த முத்து பயலுக்கு ஒரு விடிவு காலம் வரும். ஆரம்பிச்சிருவோம் ஆரம்பிச்சிருவோம். கண்டுபிடிக்கிறது ஒன்றும் கஷ்டம் கிடையாதுடி, பாத்துருவோம். ஏக்கா நம்ம வேணா ஒரு ஐடியா பண்ணலாம்க்கா. இன்னைக்கு ஊருக்குள்ள எவெல்லாம் மல்லிகை பூ வச்சிருக்காளோ அவகிட்டலாம் என்கொயரி போடுங்கக்கா. அதுவும் வயசு பிள்ளைய வச்சிருந்தா கண்டுபிடிச்சிடலாம்க்கா. நம்ம ஊர்ல இருக்கிறதே ஒரு 6-7 புள்ளைய இருக்குமாக்கா கல்யாணம் ஆகாம. அந்த புள்ளைய உள்ள எது மல்லிகை பூ வச்சிருக்குன்னு பார்த்தா தெரிஞ்சிருங்கக்கா. எம்மா பாண்டியம்மா, சூப்பர் ஐடியா தெரியுமா? இது ஈஸியா இருக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆமா, ஊருக்குள்ள இருக்கிறதே வயசு பசங்க இன்னும் ஒரு 6-7 தான் கல்யாணம் ஆகாம கிடக்கு. அதுல எது மல்லிகை பூ வச்சிருக்குன்னு தெரிஞ்சா நேற்று மல்லிகை பூ வித்ததும் வாங்கினதும் கொடுத்ததும் யாருன்னு கண்டுபிடிச்சிருவோம். ஆமா, எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அம்மா சூப்பரண்டு, உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன? உன் ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு நல்லது நடக்குதுன்னா உனக்கு சந்தோஷம் தானே? அதனால உன்கிட்ட சொல்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. உனக்கு ஏதாவது ஹிண்ட் கிடைச்சா சொல்லு. என் ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு நல்லது நடக்குதா? அப்படி யாரை சொல்றீங்க? அம்மா, ஏன் பேரந்தான் முத்து இருக்கான்ல, நம்ம மகா பிள்ளைய காதலிக்கிறான்ல, அதான் அது விஷயமா தான். ஏடி உனக்கு கதை தெரியாதுல்ல, நாங்க சொல்றோம். நம்ம முத்து பையன் லவ்ஸ் பண்றான்டி. அதான் தெரியுமே. என்னது தெரியுமா? உனக்கு வரைக்கும் நியூஸ் வந்துருச்சா? ஆமா, தேனு சொன்னா. தேனு சொன்னால அந்த காதலை எப்படி சேர்த்து வைக்கிறதுன்னு தான் நாங்க பிளான் போட்டுட்டு கிடந்தோம். சரி, இப்ப அந்த பிளான்ல என்ன பிடிபட்டிருக்கு? எடி சூப்பரா ஒரு விஷயம் பிடிபட்டிருக்கு. நம்ம முத்து அம்மாஜியா இருக்காண்டி, அந்த பிள்ளைகிட்ட பேசுறதுக்கு கொள்றதுக்கு என்ன கூச்சப்பட்டுக்கிட்டு தான் நிக்கிறான். ஆனா கடவுளை பார்த்து முத்துக்கு ஒரு வழி சொல்லியிருக்காரு தெரியுமா? கடவுளை பார்த்து முத்தண்ணனுக்கு வழி சொல்லியிருக்காரா? என்ன வழி? அது என்ன வழினா, இப்ப மகாவுக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்காம இருக்க போறது யாரு? அவங்க அண்ணங்காரன் தான் முதல்ல நிப்பான், அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பங்காரன் நிப்பான். அப்படி இருக்கும்போது அவங்க அண்ணங்காரனுக்கு இப்ப காதல் வந்துருச்சுடி. காதலு. யார சொல்றீங்க? நம்ம தாசு பையன்டி. நம்ம தாசு பையன் ஊருக்குள்ள எம்மா வேறப்பா சுத்திட்டு கிடந்தான், அவனுக்கு காதல் வந்திருக்கான். தாசுக்கு காதல் வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த ஊர்ல எது நடந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சிடும். தாசு பையலுக்கு காதல் வந்திருக்குன்னு நேத்தி தான் கன்ஃபார்ம் பண்ணோம். ஏன்னா நம்ம கேள்வி ரெட்டை குடுமி இருக்குல்ல, அது பூ வித்திருக்கு, அதுக்கிட்ட இருந்த மொத்த பூவையும் வாங்கிட்டு போயிருக்கான். பூ வாங்கிட்டு போனா காதலிக்கிறாங்கன்னு அர்த்தமா? பூ வாங்கிட்டு போனா காதலிக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லடி. பூவை யாரு வாங்குறாங்கன்றதுல தான் விஷயமே இருக்கு. வயசானவன் வாங்கிட்டு போறானா இல்ல வயசு பிள்ளை வாங்கிட்டு போறானான்னு. வயசு பிள்ளையா இருக்கான், அதுவும் அவனுக்கெல்லாம் மனசுல கொஞ்சமாச்சும் ஈரம் இருந்திருக்க மாடி. ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்டவன் திடீர்னு நேத்தி கூட பூரா மல்லிகை பூ வாங்கிட்டு போறானா என்ன அர்த்தம்? லவ்ஸ் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம். ஏம்மா ரெட்டை குடுமி விட்டு தோட்டத்துக்கு போய் உங்க அம்மா பூ வாங்கிடுவாங்க. அந்த டவுட்ல தான் ரெட்டை குடுமி கேட்டிருக்கு, உங்க அம்மா காலையில இருந்து வாங்கிட்டு போயிட்டாங்கப்பா, உங்க தங்கச்சி வீட்டுல இருக்கிறதுனால இப்ப என்ன பண்ணி பூ வாங்குறேன்னு. அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், பூவு எங்க அம்மாவுக்கும் என் தங்கச்சிக்கே கிடையாது, என் கோலசாமிக்கு வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். கோலசாமிக்கு வாங்கிட்டு போறேன்னு சொன்னானா? அப்படிதான் சொல்லிருக்கான் நம்ம ரெட்டை குடுமியா கட்ட. கோலசாமிக்கு வாங்கிட்டு போறேன், என் கோலசாமிக்கு வைக்கிறதுக்கு தான் இந்த மொத்த பூவும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அவளும் கேட்டிருக்கா, தம்பி சாமிக்கு போடலாம், சம்மங்கி பூ சாமந்தி பூன்னு வாங்குவாங்க, நீ குண்டு மல்லி வாங்குறியப்பா அப்படின்னு. நீங்க கொடுங்க, ஆனா பூ என் கோலசாமிக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்கான். நீ வேணா பாருடி, அவன் அவன் நல்லா இருக்கிறவன் காதலிச்சா என்னடி சொல்லுவான், என் ஆளுக்கு வாங்கிட்டு போறேன், என் லவ்வருக்கு வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். இவன் வாங்கின பூ என் கோலசாமிக்குன்னு சொல்லியிருக்காண்டி. அப்ப பாரு எவ்வளவு பெரிய மனசு அவனுக்கு. அவன் அவன் காதலிக்கிற பிள்ளைய எப்படி பாப்பான்லாம் தெரியாது. ஆனா கரடு முரடா இருந்தாலும் இவன் மனசுல காதல் வந்தோடனே காதலிக்கிற பிள்ளைய கோலசாமின்னு சொல்லிருக்கான். எவனா சொல்லுவானாடி கோலசாமிக்கு நகரா வச்சு பாக்குறான். அந்த பிள்ளையும் கொடுத்து வச்ச பிள்ளையா தான் இருக்கணும். இவன் மனசையே மாத்திருக்க பரவாயில்லையே.
ஏடி உண்மையிலே கிரேட்டு தான் தெரியுமா? அவன் எதுவும் சொல்லி வாங்காம இருந்தா கூட பரவாயில்ல, என் கொலசாமிக்குன்னு சொல்லி வாங்கினது தான் எங்களுக்குலாம் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவன் மனசுல காதல் வந்ததையும் தாண்டி அவன் மனசுல கொஞ்சம் மாற்றம் வந்த மாதிரி பேசியிருக்கான். அப்ப அவனுக்கு காதலோட வழி வருத்தம் தெரியும். அதனால இப்ப அவனும் காதலிக்கிறான். அவ தங்கச்சி காதலிக்கிறதோட வழி வருத்தம் என்னன்னு அவனுக்கும் தெரியும். அதனால அவ தங்கச்சியை பிரிச்சு பார்க்க மாட்டான்ல. லாஜிக் படி யோசிக்கிறீங்க. ஆமா, லாஜிக் படி யோசிக்கணும்ல. காதலோட வழி வருத்தம் தெரிஞ்சவன் தாண்டி காதலை பிரிக்க மாட்டான். அதனால இப்ப நம்ம முத்து காதலிக்கிறது ஈஸியா போயிடுச்சுல. சேர்த்து வைக்க சொன்னா அவனும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவான்லடி. முத்து பிரச்சனையை கொஞ்சம் தீர்க்கறதுக்கு வசதியா இருக்கும். சரி, அதனால இப்ப நீங்களா ஏதோ பிளான் போடுறீங்களே, என்ன பிளான்? அதாண்டி எங்களுக்கு தெரியாத அணு ஆசையாது. ஆனா இந்த கிராமத்துல இந்த தாசு பையிலே கவுத்த புள்ள எந்த புள்ளன்னு இப்ப கண்டுபிடிக்கணும். ஓ அப்படி. அப்படிதான். எங்களுக்கே தெரியாம ஒரு புள்ளைய காதலிச்சிருக்கான். அந்த புள்ளைய அவனை காதலிக்குதுன்னு தான் நினைக்கிறேன். அதனாலதான் பூ வாங்குற ரேஞ்சுக்கு போயிருக்கான். ஊருக்குள்ள ஒரு 6-7 புள்ள தான் கல்யாணம் ஆகாம கிடக்கு. அவன் உள்ளூர்ல ஏதோ ஒரு புள்ளைய தான் காதலிக்கிறான்னு மட்டும் எங்களுக்கு கன்ஃபார்மா தெரியுது. அதனால அவன் காதலிக்கிற புள்ள எந்த புள்ளைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த புள்ளைய கண்டுபிடிச்சி அவனுக்கு இன்னும் காதல் அதிகப்படுத்துவோன்னு இருக்கும். அப்படிதாண்டி. ஏன்னா அவன் காதல் பிரிஞ்சா கூட அதை சேர்த்து வைக்கிறதுக்கு நாங்களா இருக்கணும், அவனுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு இருக்கோம். ஏன்னா காதல்னு வந்துட்டா சேர்த்து வைக்கிறதுக்கு எங்களை தவிர ஊர்ல யாரும் கிடையாதுடி. எந்தெந்த காதலையோ எது எதுக்காக சேர்த்து வச்சிருக்கோம். ஆனா நம்ம முத்து காதலுக்காக இன்னொரு காதலை சேர்த்து வைக்க போறோம்னு நினைச்சா பெருமையா தான் இருக்கு. சரி, இப்ப அதனால அந்த 6-7 பிள்ளையில எந்தெந்த புள்ள மல்லிகை பூ வச்சிருக்கோ அந்த புள்ள தான் அவனை காதலிக்கிற புள்ளன்னு நீங்க இப்ப கெஸ் பண்றீங்க, அப்படிதானே? ஆமாண்டி, அப்படிதான் கெஸ் பண்றேன். சரி, நானும் தான் பூ வச்சிருக்கேன். அப்ப என் மேல சந்தேகப்படுறீங்களோ? ஏட்டி என்னடி இப்படி பொசுக்குன்னு கேட்டுவிட்ட? உன் மேல எங்களுக்கு சந்தேகம் கிடையாது. உங்க வீட்டுல தான் மல்லிகை தோட்டம் இருக்க, அதனால நீ பூ வச்சுட்டு வந்திருப்ப. இந்த தாசு பையோட கம்பேர் பண்றதுக்குலாம் நீ ஒத்து வர மாட்டே. நான் ஏன் ஒத்து வர மாட்டேன்? இல்லடி, நீ படிச்ச புள்ள, தெளிவான புள்ள, மொரடாம அவனை எப்படி நீ சூஸ் பண்ணிருப்ப? அதுவும் இல்லாம நம்ம ஊர்ல அவனை பத்தி நல்லா தெரிஞ்ச புள்ள தான் அவன் வீக்னஸ்ல அடிச்சு அவனை கரெக்ட் பண்ணிருக்கு. சூப்பர் சூப்பர் சூப்பரா கெஸ் பண்ணிருக்கீங்க. என்ன உங்க 3 பேரும் அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்னு இவ்வளவு நாள் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு உங்க லட்சணம் என்னன்ட்டு. இது என்னடி லட்சணம் கச்சனன்றேன்? லட்சணம் இல்லாச்சி, லட்சியம். உங்க லட்சியத்தை நோக்கி ஓடுங்க. கூடிய சீக்கிரம் அந்த ஆசை காதலிக்கிற பொண்ணு யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். எடி பெருமையா பேசாதடி. எங்க லட்சியத்தை நோக்கி நாங்க ஓட ஆரம்பிச்சிட்டோம். கூடிய சீக்கிரம் முத்தியும் மகாவையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னா தாசு யாரை காதலிக்கிறான்னு கண்டுபிடிச்சே ஆகணும். பாத்துக்க. கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க. நானும் அதுக்காக தான் வெயிட் பண்றேன். I am waiting. அப்புறம் ஆல் the best உங்களுக்கு. எடி thanks D superintendent. Welcome welcome.
எப்படி இருக்கீங்க? பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கீங்களா?
ஆமாம் மச்சான், கொஞ்ச நாளாக வேலை கொஞ்சம் டைட்டாக போயிட்டு இருந்தது. அதான் இந்த பக்கம் வர முடியல.
என்ன மாப்பிள்ள குரல்லாம் உள்வாங்கின மாதிரி இருக்கு?
அப்படி இல்லை மச்சான், நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன மாப்பிள்ள, நல்லா இருக்கேன். நீங்களா இருக்கும்போது எனக்கு என்ன குறை வந்துட போகுது?
குறை ஒன்றும் வராது தான். என் மச்சானுக்கு குறை வராமல் நான் பார்த்துப்பேன் தான். அதில் எதுவும் பிரச்சனை கிடையாது. ஆமாம், கல்யாண வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு? பரவாயில்லையா?
அதெல்லாம் நல்லபடியா போதும் மாப்பிள்ள. பத்திரிக்கைலாம் ஓரளவு வச்சாச்சு. இன்னும் ஒரு 6-7 நாள் தானே கிடக்கு. உங்க வீட்டில் எப்படி பத்திரிக்கைலாம் வச்சுட்டீங்களா?
ம், பத்திரிக்கைலாம் வச்சாச்சு மச்சான்.
அப்புறம் தேனுக்கு புடவை எடுக்கணும்னு சொன்னாங்க அம்மா. அதனால் ஒரு நாள் அவளை கடைக்கு கூப்பிட்டு போகணும். இல்லை கடைக்கு அனுப்பல அப்படின்னா வீட்டுக்கு வர வச்சு கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ மாப்பிள்ள, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அம்மா கூட தானே போறா, இதுல என்னத்த நான் அனுப்ப மாட்டேன்னு சொல்ல போறேன். நான் 6-7 நாள் தான் கிடக்கு. அதனால சீக்கிரமா புடவை எடுத்து இந்த ஜாக்கெட்லாம் தைக்க தான் லேட் பண்ணுதோ இப்போ. அதனால அதெல்லாம் வேலையை முடிப்போம்.
சரி மச்சான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், உங்கள் கார்மேக குழலி எப்படி இருக்காங்க?
என்ன மாப்பிள்ள திடீர்னு கேட்குறீங்க? அதெல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
ஆமாம், உங்கள் கார்மேக குழலி யாருன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா?
மச்சான், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இருந்திருக்கு, ஆனா என்கிட்ட சொல்லாம இருந்திருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாம் மச்சான், நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சிங்க?
நான் நம்ம தேனுக்கும் உங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்ததுல அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சேன். ஆனா நீங்களாம் நிச்சயதார்த்தப்பவே கண்டுபிடிச்சா இருந்திருக்கீங்கன்னா.
ஏன் மச்சான் அப்போவே கண்டுபிடிச்சேன்னு சொல்லியிருந்தா ஒருவேளை ஜோடியா நின்றுப்பீங்களோ?
அவ்வளோ பெரிய தைரியம்லாம் இல்லை உங்க மச்சானுக்கு. என்ன வேடிக்கை தான் பார்த்துருப்பேன் அப்பவும்.
அது சரி. ஆமாம், உங்கள் கார்மேக குழலியை பார்த்து பேசுனீங்களா?
என்ன மச்சான் என்கிட்ட இதெல்லாம் கேட்குறீங்க? பேசினேன், இருந்தாலும் பேசுறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு நேர்லலாம் பார்த்து. அவங்க தைரியமா தான் இருக்காங்க, நான் தான் இன்னும் பயந்து பயந்து ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
மச்சான் அப்பெல்லாம் இருக்கக்கூடாது, எதுக்கு பயம்?
இருந்தாலும் உங்க கல்யாணம் வரைக்கும் எதுவும் மாட்டாம இருக்கணும்ல ஊருக்குள்ள. உள்ளூர் பொண்ணுன்னு வேற ஆயிடுச்சு, தெரிஞ்சா அவ்வளவுதான். அவங்க அண்ணனையும் அப்பாவையும் நினைச்சா கொஞ்சம் அல்லு விடுதுதான் மாப்பிள்ள.
ஓ, இப்போ எங்கள் கல்யாணத்துக்காக தான் மாட்டாமல் இருக்கீங்க. அப்போ எங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் மாட்டினா பரவாயில்லையா?
உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் மாட்டினா ஒரு முடிவு எடுத்துட வேண்டியதான். ஆனா உங்க கல்யாணம் வரைக்கும் மாட்டாம இருக்கணும்ல மாப்பிள்ள. தேவையில்லாம உங்க கல்யாணத்துல இதனால பிரச்சனை வரும். என் தங்கச்சி கல்யாணத்தை நானே பார்த்து பார்த்து பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். என்னாலேயே பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதை என்னால தாங்க முடியாது மாப்பிள்ள. அதனாலதான்.
அம்மா, எங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் மாட்டுறீங்கன்னே வச்சுப்போம், என்ன முடிவு எடுப்பீங்க?
நான் எதுவும் முடிவு எடுக்க தேவையில்ல மச்சான். கார்மேக குழலியே தேனு கல்யாணம் வரைக்கும் தான் கம்முன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் ஏதாவது கதை சொன்னா காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. தாலி ரெடியா அவங்களே வச்சிருக்காங்க. எப்படியும் என் கழுத்துல அவங்க கட்டிட்டு என் வீட்டுக்கு கிளம்பி அவங்களே வந்துருவாங்க.
<laughs> அடா பாவீங்களா.
ஆமா மச்சான், செம தைரியம் தெரியுமா? அந்த புள்ளைக்கு அவ்வளவு தைரியம்லாம் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. கார்மேக குழலியா இருக்கிற வரைக்கும் நானே பயந்து பயந்து பேசிக்கிட்டு இருந்தேன். இப்பயும் பயந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதுல எதுவும் மாற்றம் கிடையாது. ஆனா அந்த பிள்ளைக்கு இருக்கிற தைரியம் இருக்கே, அப்பா என்னால நம்பவே முடியல இந்த பிள்ளைக்கு இவ்வளவு தைரியமா அப்படின்னு.
நானும் கேள்விப்பட்டேன், ஆச்சிங்களா சொன்னாங்க.
இந்த ஆட்சிங்களுக்கு வேற மேலேயே இல்ல மாப்பிள்ள, எல்லாருக்கிட்டையும் போய் தமரம் அடிச்சு இதுங்களே சொல்லிட்டு வந்துருதுங்க.
நம்மார் அடிச்சு சொல்றது அவங்க தான், காதுல சேர்த்து வைக்கிறது அவங்க தான், அதனால பிரச்சனை இல்லை.
சொல்ற போல அதுவும் சரிதான்ல.
ஆமா மச்சான். அப்புறம் இன்னொரு விஷயம், தாஸ் ரொம்ப தீவிரமா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கான்னு தான் நானும் கேள்விப்படுறேன். என்ன மச்சான் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க? அவன் மாப்பிள்ளை பார்க்கறான் தான், அதுல தப்பு கிடையாது. அந்த மாப்பிள்ளைக்கு உங்க கார்மேக குழலி கழுத்தை நீட்ட மாட்டாங்க. அதுல நீங்களும் கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்க, அவங்களும் கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க. அதனால நீங்க எதுவும் கஷ்டம்லாம் படாதீங்க, யோசிக்கவும் யோசிக்காதீங்க. நான் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியணுன்றதுக்காக சொல்றேன், அவ்வளோதான்.
இல்ல மாப்பிள்ள, என்னதான் யோசிக்காம இருந்தாலும் அந்த பிள்ளை என்கிட்ட பேசும்போதே சொல்லிட்டு தான் பேச ஆரம்பிச்சது. எனக்கு மகான் தெரியறதுக்கு முன்னாடி கார்மேக கோழியா தானே தெரியும். அப்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பேசும் மாப்பிள்ள. எனக்கு மனசுக்குள்ள ஏதோ பண்ணும், இந்த புள்ள பாதுகாப்பை தேடி தான் அலைஞ்சிட்டு இருக்கு, பாசத்தை தேடி தான் அலைஞ்சிட்டு இருக்கு, அந்த பாதுகாப்பையும் பாசத்தையும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் அந்த பிள்ளைக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் நம்ம ஊர் புள்ள அது மகா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரிய வந்தது.
எனக்கு புரியுது மச்சான். ஆனால் எந்த பிரச்சனையும் வராது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நாள் நம்ம கடந்துடலான்னு தான் நினைக்கிறேன்.
என்கிட்டயும் அந்த புள்ள சொல்லிக்கிட்டு தான் இருக்கு மாப்பிள்ள. எங்கள் அண்ணன் இப்போவோ அப்போவோன் இருக்கான், எனக்கும் தெரியாமல் நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கான், எப்போ எப்படி மாறுவானும் புரிய மாட்டுது அப்படின்னு பயந்துக்கிட்டே தான் இருக்கு.
நீ கவலைப்படாத மச்சான், ஒன்றும் பிரச்சனை வராது. அப்படியே இந்த 10 நாளைக்குள்ள அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னாலுமே நீ கவலைப்படாத. உன் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டாச்சும் என் கல்யாணம் பண்ணுவேனே தவிர உன் வாழ்க்கையை பணையம் வச்சுட்டு என் கல்யாணம் நடக்கட்டும்னு நான் வெயிட் பண்ண மாட்டேன்.
ஐயோ மாப்பிள்ள, அப்படி ஒரு வார்த்தைலாம் சொல்லாதீங்க. மகா இது வரைக்குமே என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் உங்கள் தங்கச்சியை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கீங்க, எந்த குறையும் இல்லாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் திருப்தியாக இருக்குன்னு அந்த புள்ளையும் அதே தான் நினச்சிட்டு கிடக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுறது உங்கள் கல்யாணத்தை கண் குளிர திருப்தியாக பண்ணி பார்க்கணுன்றது தான். அதில் ஒரு பிரச்சனை வருதுன்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஏற்றுக்க மாட்டோம் மாப்பிள்ள.
புரியுது மச்சான், அதுக்குன்னு பிரச்சனை வரும்போது பார்த்துக்கிட்டு கையை கட்டி நிற்க முடியாதுல்ல.
6-7 நாள் தானே கிடக்கு, அதுக்குள்ளெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் மனசை போட்டு இது பண்ணிட்டு நிற்காதீங்க. இருங்க, நான் போய் உங்களுக்கு டீ எடுத்துகிட்டு வரேன். என் கடை டீயை குடிச்சா எவ்வளோ நாளாவது, மச்சான் வேறு ஆகிட்டீங்க, போய் ஸ்பெஷல் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஏங்க முத்தானங்கிட்ட பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறது தெரிஞ்சு தான் வந்து ஒரு பக்கமாக நின்னேன். உண்மையாவ சொல்கிறீங்க நம்ம மகாவுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க?
ஆமாம், தீவிரமாக தான் பொண்ணு பார்க்குறாங்க. முத்து சொல்கிற மாதிரி இந்த 6-7 நாள் எந்த பிரச்சனையும் வராதுன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் பயமாக தான் இருக்குது. அவங்க அப்பங்காரன் ஒரு பைத்தியக்காரன், அவங்க அண்ணன் ஒரு முரடன். இதையும் தாண்டி என்னென்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னு எனக்கு புரியல.
ஏங்க எங்கள் அண்ணன் வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க. அவன் மொத மொத வாழ்க்கையில் ஆசைப்பட்ட பொண்ணுனா அது மகா மட்டும்தான். அவள் கண்டிப்பாக அண்ணன் லைஃப்பில் வந்தால் மட்டும்தான் அண்ணன் சந்தோஷமாக இருப்பான். நம்ம கல்யாணத்தால் இவங்க கல்யாணம் ஏதாவது பாதிக்கப்பட்டுருமோ?
ச்சே லூஸு, அப்படிலாம் எதுவும் ஆகாது. அப்படி நடக்க விட்டுருவேனா என்ன? நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி பிரச்சனை தீவிரமாக இருக்குது, அவங்க அண்ணன் அப்பா ஏதாவது பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா உன் அண்ணன் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு தான் நம்ம கல்யாணமே. அவங்ககிட்ட சொன்ன அதே பதில் தான் நான் உங்ககிட்டயும் சொல்கிறேன். எதுக்காகவும் முத்து வாழ்க்கையை பணையம் வச்சு நம்ம கல்யாணம் நடக்காது. நீ எதுக்கும் மகா கிட்ட ஒரு டைம் பேசுன்னா.
ஏங்க அண்ணன்கிட்ட சொல்லாத விஷயத்தையே என்கிட்ட சொல்லிட போறா?
உங்கள் அண்ணன் உன் கல்யாணத்துக்காக தான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கான், உன் கல்யாணத்தை நடத்துறதை தான் வாழ்நாள் லட்சியமாகவே நினச்சிட்டு இருக்கான்னு மகாவுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் அவள் முத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவா. எல்லாத்தையும் எதிர்த்து நின்று முத்துவை காதலிக்கிறா அப்படின்னா அவன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருப்பா. அப்படி இருக்கும்போது அவன் உன் மேலே வச்ச பாசத்தை மட்டும் அவனை உதாசீனப்படுத்துவான்னு என்னப்பா. அதனால அவன்கிட்ட அவள் எதையாவது மறைச்சிட்டு கூட இருக்கலாம். அவளுக்கு ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை கல்யாணத்துக்காக நெருக்கடி பண்ணுறாங்களான்னு நீ ஒரு வாட்டி விசாரி. அப்போ தான் உண்மை என்னன்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் உஷாராக இருக்கலாம்.
ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம்ல. சரி, நான் இன்றைக்கே அவளை பார்த்து பேச ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா கால் பண்ணி அவளை வீட்டுக்கு வர வைக்க பார்க்குறேன்.
சரி தானே, என்னன்னு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. நானும் வேலைக்கு கிளம்பிட்டேன். எங்கே நீ ஸ்கூலுக்கு தானே போகிற?
ம் ஆமாங்க.
சரி பார்த்து பத்திரம் கிளம்பு. அவன் டீ எடுத்துகிட்டு வரேன்னா குடிச்சிட்டு கிளம்புறேன். இல்லைன்னா ஏதாவது நினச்சிப்பான்.
ம் சரிங்க.